கார்த்திகை தீப சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட மயில் வாகனம் சொல்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, அவனை எப்படியாவது கண்டுபிடிச்ச தீரணுமே, அவனை கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து அத்தையை வெளிக்கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி எல்லா இடமும் தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா பாட்டி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே சொல்லுங்க பாட்டி அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவனை நான் பார்த்துட்டேன் கார்த்தி அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ பாட்டி வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி அவன் பர்ஸை வந்து தவற விட்டுட்டாயா, அதை நான் எடுத்து கொடுக்கறதுக்காக போகும்போது தான் அவனை நான் அந்த வீட்டில் வச்சு பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. நீ உடனே வந்தேன்னா அவனை வந்து கையங்கலமாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா கார்த்தியும் பாட்டி நாங்கள் வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் அங்கே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா பாட்டி இந்த வீட்டில் தான் அவன் இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி இந்த வீட்டுக்குள்ளே போயிருந்தாங்க. போனதுமே அவனை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. உன்னால இங்க எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, நீ என்னன்னா இங்க வந்து மறைஞ்சிருக்கிறியா, ஒழுங்கு மரியாதையா வாடா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து அந்த அதிகாரிகிட்ட சொல்கிறாங்க, இவனை தான் கதையை முடிச்சுதான் சொல்லிட்டு எங்கள் அத்தையை வந்து அரெஸ்ட் பண்ணி நீங்கள் வச்சிருக்கிறீங்க, நாங்கள் சொன்ன மாதிரிக்கும் உயிரோட தான் இருக்கிறான் பாருங்க அப்படிங்கவும் அவங்கள பார்த்ததுமே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. பார்த்தீங்களா மாப்பிள்ள, நான் தான் சொன்னோம்ல அவனுடைய கதை முடிஞ்சிருக்காது, அவன் வந்து உயிரோட தான் இருப்பான், இது எல்லாம் இந்த சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோம்ல அப்படிங்கவும் ஆமாத்த நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த அதிகாரி அந்த ஆளை போட்டு ரெண்டு அடி அடிக்கிறாங்க. உன்னை ஏன் அந்த மாதிரிலாம் நீ பண்ணனா, உன்னால பாரு அவங்கள வந்து நான் அரெஸ்ட் பண்ணி நான் வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிக்கவும், ஐயா நான் இதெல்லாம் பண்ணலையா, பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படிங்கவும் யார் ஒன்று இப்படி செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாம் அந்த சிவனாண்டியும் முத்துவேலும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே அவர் அதிர்ச்சி அடைகிறாங்க. அவனே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அவனே வந்து சாமுண்டீஸ்வரி அம்மா மேல போய் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறான், அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தான் சொன்னோம்ல இது எல்லாமே அவனுடைய திட்டம் தான், போட்டியில எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவன் இந்த மாதிரிக்கே எங்க அத்தை மேல பழிய சுமத்தி இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அந்த அதிகாரி வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சாரி கேட்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்க அவங்கள வெளியே விடவும் அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது அத்தை ஃபர்ஸ்ட் நம்ம வாங்க கிளம்பி போகலாம், அது மட்டும் இல்லாம இவன் உயிரோட தான் இருக்கிறாங்கிறத நீங்க தான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் அந்த அதிகாரி பார்த்தோம்னா அவரை அழைச்சிக்கிட்டு வந்து ஊர்ஜாங்க முன்னாடி வந்து நிப்பாட்டுனாங்க. இவன் உயிரோட தான் இருக்கிறான், இவனுடைய கதையை வந்து ஒன்றும் முடிக்கல சாமுண்டீஸ்வரி அம்மா அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே ஊர்ஜனாங்க அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க. உயிரோடு இருக்கப்பட்டவனா ஒருத்தனை கதை முடிஞ்சுதா சொல்லிக்கிட்டு இந்த சிவனாண்டியும் முத்துவேலும் எப்படி நடிச்சிட்டாங்க, ஒவ்வொரு வீடா போயிடலாம் இவனுடைய கதை முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு, இது எல்லாத்துக்கும் சாமுண்டீஸ்வரி தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் மனசையும் மாத்திட்டாங்க, நம்மளும் வந்து அந்த அம்மாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க அவ்வளவு வெறுமை வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க.
இவன் பேச்சை கேட்டுட்டு உங்களை போய் நாங்கள் தப்பாக நினச்சிட்டோமாமா அப்படின்னு ஊர் ஜனங்க அவ்வளோ வருமே வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்னே, ஆனால் என் பேச்சை நீங்கள் யாருமே கேட்கல அப்படிங்கும்போது எங்களை மன்னிச்சிருங்கம்மா, அந்த அளவுக்கு இவன் வந்து எங்கள் மனசை மாற்றிட்டான். அது மட்டும் இல்லாமல் அவன் கதை முடிஞ்சு எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டான், அதனால தான் நாங்களும் நம்பிட்டோம். ஆனால் இவன் ஓட்டு வாங்குறதுக்காக இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் எங்கள் ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தாமா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த அதிகாரிகிட்ட வந்து கார்த்தி வந்து சொல்றாங்க, நீங்க நல்ல வேலையா வந்து இவனை அழைச்சிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் நீங்க வந்து சொன்னீங்க, அதனாலதான் எங்க அத்தை மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நிறுவனம் ஆயிப்போச்சு அப்படிங்கவும் அப்ப அந்த அதிகாரி சொல்றாங்க, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான் கார்த்தி, நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு இவனை அழைச்சிட்டு வரலன்னா கண்டிப்பா என்னால இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிருக்காது, அதனால நீங்க வந்து கார்த்திக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவரை அழைச்சிட்டு கிளம்புறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி மாப்பிள்ளை நீங்கள் மட்டும் சரியான நேரத்துக்கே உன்னை அழைச்சிட்டு வரலன்னா எல்லாருமே என்னை பற்றி தப்பாக தான் நினச்சிருப்பாங்க, அதனால பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த ஓட்டு எல்லாமே நம்மளுக்கு விழுந்திருக்காது, அது மட்டும் இல்லாமல் நான் தான் தப்பானவன்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே என்னை பற்றி என்னென்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கவும் அப்போ வந்து உடனே கார்த்தி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, இந்த பிரச்சனை முடியறதுக்கு காரணம் வந்து நான் கிடையாது, பாட்டி தான் அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா அத்தை, பாட்டி தான் வந்து இவனை கண்டுபிடிச்சி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த தகவலை சொன்னாங்க, அதனால தான் இவன் இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இவனை நாங்கள் எங்கெங்கமோ தேடணும், ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல, ஆனால் கடைசியில் பாட்டி தான் இவனை பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அவங்க மட்டும் கரெக்டான நேரத்தில் பார்க்கலன்னா நம்மளால் வந்து இவனை பிடிச்சிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரியோட மனம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருது. என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய அத்தை அதாவது தன்னுடைய மாமியார் வந்து இந்த அளவுக்கு நம்மளுக்காக பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் சந்திரகலா வந்திருந்தாங்க, வந்திருந்துமே அவங்க சொல்றாங்க, எங்க பாருங்கக்கா, இவன் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க இந்த மாதிரிலாம் நினைச்சிட்டு இருக்காதீங்க, ஏதோ அவன் நம்மளுக்கு கிடைக்கணும்னு இருந்திருக்கான், அதனாலதான் கிடைச்சிருக்கிறான், அதனால வந்து அந்த பாட்டியை பத்தில நீ சொல்லிட்டு இருக்க வேண்டாம் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, சந்திரா நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் அடுத்தத பார்த்தோம்னா ஊர் ஜனங்க அவ்வளோ பேரும் சாமுண்டீஸ்வரி அம்மா நீங்க கிளம்புங்க, எங்க ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ கடைசியில இந்த மாதிரி நடந்து போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. சிவனாண்டியும் சந்திரா வெற்றி நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. என்ன சந்திரா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா நீங்க மறைச்சு வச்சவனை கண்டுபிடிச்சிட்டான் அந்த கார்த்தி அப்படிங்கிறாங்க. என்னது கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லும் போது இங்க என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது அது ஒண்ணும் தெரியாம நீங்க என்னன்னா இப்படி இருந்துட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதனால ஊர் ஜனங்க எல்லாருமே வந்து எங்க அக்கா பக்கம் திரும்பிட்டாங்க, உங்களுக்கு எதிராக மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து முத்துவேல் சொல்றாங்க, என்ன மருமகளே இப்ப இந்த மாதிரி நடந்து போச்சுதுன்னு கொஞ்ச நேரத்துல ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்களே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது, ஆமா எல்லாருமே இப்ப எங்க அக்கா பக்கம் வந்து திரும்பிட்டாங்க, அவ அந்த தப்பு பண்ணல, எல்லா தப்புமே நீங்க தான் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஊர் ஜனங்க அவ்வளோ முன்னாடியும் அந்த கார்த்தி வந்து உண்மையை போட்டு உடைச்சிட்டா அப்படிங்கவும் இப்ப என்ன பண்றதுக்கு கடைசி நேரத்துல அப்படிங்கும்போது அவங்க அதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் இப்ப என்ன பண்றதுக்கோ ஏதாவது நீ ஒரு ஐடியா சொல்லு, கடைசி நேரத்துல இப்ப ஏதாவது ஒரு ஐடியா சொல்லி ஓட்டு எல்லாமே நம்ம வாங்கணுமே அப்படின்னு சொல்லும் போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நம்ம என்னதான் வந்து பண்ணினாலும் சரிதான் கடைசி நேரத்துல அவன் வந்து தடுத்து நிறுத்திடுதானே அப்படின்னு சொல்லும் போது இப்ப எப்படியாவது நீ ஏதாவது ஒண்ணு செய்யி நம்மளுக்கு ஓட்டெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கவும் சரி எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா போனை வைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா சந்திரகலா போனை பேசிக்கிட்டு திரும்பவும் கார்த்தியும் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன சின்ன மாமியார, என்ன உங்க கணவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களா நடந்ததெல்லாம் அப்படின்னு கேட்கவும் சந்திரகலா உடனே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. நம்ம பேசினது எல்லாத்தையும் கார்த்திக் கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.